ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். மனிதனோட வாழ்க்கையில் நிறைய இடத்துல நம்ம உண்மையான முகத்தை வந்து காட்ட முடியல. எல்லா இடத்துலையும் வந்து நம்மளை மறைச்சி காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. என்ன காரணம்? அதுக்காக பார்க்கும்போது சமுதாயத்தில் இருக்கிற நபர்கள் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமான அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து வெளிப்படையாக நீங்கள் இருக்க முடியாது. நீ வெளுத்ததெல்லாம் பாலை நினச்சிக்கிட்டு அவங்ககிட்ட பழக முடியாது. காரணங்கள் என்னென்னா, சில பேர் நம்ம ஏமாற்ற பார்ப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து விலக பார்ப்பீங்க. சிலர் வந்து உங்ககிட்ட வந்து வம்பு இழுப்பு பார்ப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் சண்டையாக போட முடியாது இல்லை, அதுலேருந்து நம்ம விலக வர பார்க்கணும். அந்த இடத்துல நம்ம சகிச்சுன்னு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அது இல்லாத சில இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வம்படியாக நம்ம மேலே நிந்தனை வைப்பாங்க, நம்ம மேலே ஏதாவது ஒரு குறை சொல்லி நம்ம பேர் கெடுக்க பார்ப்பாங்க. அந்த இடத்துலையும் நம்மளை வந்து நான் அது இல்லை, நான் உண்மையானவன் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுற சூழ்நிலைக்கு கொண்டு வந்துடுவாங்க. இப்படியெல்லாம் வாழ்க்கையில் ஏன் நடக்குது, ஏன் நடக்கணும்? ஒரு மனிதன் வந்து சுதந்திரமாக அவங்க நினைச்ச மாதிரி அவங்க வாழலாமே, ஏன் வாழ சமுதாயம் விட மாட்டேங்குது? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதெல்லாம் வந்து தவிர்த்து நம்ம எப்படி வாழ்க்கையில் நல்லபடியாக வாழணும் அதை பார்க்கும்போது முதல்ல பயத்தை நீக்கணும். பயம் என்னென்னா பேர் கெட்டு போயிடும். அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஏதாவது வந்து தவறுதலான வார்த்தை சொன்னால் அவங்க வந்து நம்ம மேலே ஒரு சின்னதாக ஒரு அடி கொடுத்துட்டாலோ பார்க்குறவங்க நம்மளை வந்து தப்பாக நினைப்பாங்க, கேவலமாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுலேருந்து பயம், சமுதாயத்தில் பயம். எந்த விஷயத்தையும் வந்து வெளிப்படையாக கேட்க முடியாது உங்களால். அதுக்கு என்ன காரணம்னா தன்னம்பிக்கை இல்லாத காரணம், தன் முனைப்பு இல்லை முதல்ல. அது என்ன பண்ணனா முதல்ல தன்னுள்ள இருக்கிற திறமையும் தன்னுள்ள இருக்கிற இறையாற்றலும் தன்னுள்ள இருக்கிற அந்த சக்தியும் மேலோங்க நிற்க பார்க்கணும். அது எப்படி உணர்றது ஆனால் பார்க்கும்போது தன் உள்ளுக்குள்ள இருக்கிற மனதை புதுப்பிக்கணும். ஏன்னா ஏன் பயம் வருதுன்னு சொன்னால், சிறு வயதுல இருந்தே நம்ம பெற்றவங்க கூட இருக்கிறவங்க வந்து சில பயப்படுற விஷயங்களை சொல்லி சொல்லி தான் வளர்ப்பாங்க. அங்கே போகாதீங்க, அங்கே பேய் இருக்கும், இங்கே போகாதீங்க, இது அப்படி இருக்கும், ஏ கீழே நம்ம நடந்து போயின்னு இருப்போம், கரெக்டாக தான் நம்ம நடப்போம், பார்க்குறேன்பா கீழே வந்துட்டு போகிறப்பா பார்த்துப்பாங்க. இப்படி பயங்கள் காட்டி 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 சமுதாயத்தில் எது பார்த்தாலும் பயப்படுற சூழ்நிலை கொண்டு வந்துடுறாங்க. அந்த பயன்ற சொல்லு உனக்கு ஆரம்பத்தில் காட்டும் போது உள்ளத்துல பதிவாக இருப்பாங்க. அந்த பதிவுகள் எடுக்கும். எப்படி எடுக்க முடியும்? சாதாரணமாக எடுக்க முடியாது. அப்போது அவங்க தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும், தெய்வத்தை வழிபட கற்றுக்கணும்.
ஒரு தெய்வத்தை வழிபடும் போது அந்த தெய்வ சக்தி நம்ம நெருங்கும் போது நம்ம உள்ளே இருக்கிற எல்லா கெட்ட சக்திகளும் விலகி போயிடும், தானாகவே ஓடி போயிடும். புரியுதுங்களா? ஏன் நம்ம வந்து அந்த காலத்தில் நம்ம முனிவர்கள், ரிஷிகள், தவசிகள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தவமாக முன்னால் வச்சு எல்லாருக்கும் வந்து தவம் கற்றுக்குங்க, தியானத்தை கற்றுக்குங்க. என்ன காரணம்னா, தன் உள் நோக்கி உணர்வு செலுத்த கற்றுக்கணும். ஏன்னா நம்மளோட உணர்வு முழுவதும் வெளிநோக்கி தான் இருக்குது. வெளிநோக்கி இருக்கும்போது நீங்கள் வந்து புறப்பயிற்சி, புறத்தில் வாழ்கிறோம். நம்ம அகத்தில் எப்படி வாழ்றதுன்னா, தன்னை உணர்ந்தால் தான் அகத்தில் வாழ முடியும். அப்போ அகப்பயிற்சி பார்க்கணும்னு என்ன பண்ணும்? தன் உள்நோக்கி உணர்வுகளை செலுத்தணும். அப்போ தன் உள்நோக்கி உணர்வுகள் செலுத்தும் போது உங்களோட சிந்தனைகள் ஒருநிலைப்படாமல் பல வகையில் தத்தளிச்சுன்னு இருக்கும், பல சிந்தனைகள் வந்து இருக்கும். நீங்கள் வந்து என்ன நினைப்பீங்க, நம்மளால் தியானம் பண்ண முடியலையே, பல சிந்தனைகளை வந்துட்டு இருக்குது, இது எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறது வந்து நீங்கள் அதோட சிந்தனையில பயப்படுவீங்க. பயப்பட தேவையில்லை. காரணம் என்னன்னா, என்னென்ன அழுக்கு பதிவுகள் உங்கள் உடலில் பதிஞ்சு இருக்கோ அதெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும், ரீசர்க்கிள் பண்ணும். அது வந்து வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து டெலிட் ஆகிடும், எல்லாமே வெளியே போயிடும். அதுக்கப்புறம் சில வருஷங்கள் கழிச்சு உங்கள் மனசுக்குள்ள எந்த ஒரு எண்ணங்கள் நிற்காது, எந்த ஒரு பயசக்தி நிற்காது, எந்த வகையிலையும் உங்களை வந்து ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ண முடியாது, யார்கிட்டையும் நீங்கள் ஏமாற முடியாது, எப்படிப்பட்ட ஆள்கிட்டையும் நீங்கள் வந்து தலை வணங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. ஏன்னா உங்களோட ஆற்றலும் உங்களோட திறமை உங்களோட கண்ணு பார்வையில் இருக்கிற சக்தியும் மற்றவங்களை பயம் காட்டும். அதுதான் தியானத்தோட மகிமை. இந்த தியானத்துல மகிமை வந்து நம்மளோடது மட்டும் கிடையாது, இது தியானத்துல இருக்கிற தெய்வ சக்தி. அந்த தெய்வ சக்தி வழிபடணும். சிலர் கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் இருக்கிற தெய்வத்தை வழிபடுவாங்க, சிலர் வந்து வீட்டில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற தெய்வத்தை வழிபடுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் நீங்கள் அங்கே போய் வழிபடணும், நீங்கள் இங்கே இருந்து வழிபடும் போது தன்னுக்குள்ள தெய்வம் வந்து நின்று உங்களுக்கு வந்து வழிகாட்டும் போது நீங்களே தெய்வமாகறதுக்கு எல்லா வகையான வாய்ப்புகளும் உண்டு. மனிதன் தெய்வமாகிறது சாத்தியமே. எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.